ஹலோ ஆல், இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். White Kuruma. இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. இது வந்துட்டு சப்பாத்தி, தோசை, பூரி, இட்லி அந்த மாதிரி எது வேணாலும் நம்ம எது கூட வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். ஸோ இதை செய்கிறதுக்காக ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 3 பீஸ் அளவுக்கு தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே 4 முந்திரி, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, 3/4 ஸ்பூன் சோம்பு, ஊற வச்ச கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை கிராம்பு இது வரைக்கும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 8 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணியும் ஒரு உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ரெடி பண்ணியிருக்கிற கோகோனட் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடைசியாக வந்து நல்லா கொதிக்கும்போது கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்குனீங்க அப்படின்னா நல்லா கம கமன்னு வீடே தூக்கிட்டு போகிற அளவுக்கு சூப்பரான ஒரு குருமா வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Must try recipe. Puri கூட தான் இன்றைக்கி நான் சர்வ் பண்ண போகிறேன். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.